ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். தைப்பொங்கல் திருநாள் முடிஞ்சிருச்சு. மாட்டு பொங்கல் திருநாள் இன்றோட முடியுது. அடுத்து இருக்கிறது நாளைய தினம் காணும் பொங்கல் தான். இந்த காணும் பொங்கல் நாளில் முன்னாடிலாம் ஒரு பழக்கம் இருந்துச்சு. இந்த நாளில் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எதை செஞ்சால் நம்ம கடன் பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். காணும் பொங்கல் அப்படின்னாலே ஊரை சுற்றி பார்க்க மக்கள் வீட்டிலேருந்து கூட்ட கூட்டமாக போவாங்க. இதை தான் காணும் பொங்கல் அப்படின்னு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த நாளில் காணும் பொங்கல் வந்து தானம் தர்மம் செய்யக்கூடிய நாளாக இருந்துட்டு இருந்துச்சு. பொங்கல் இனாம்னு ஒன்றை கொடுப்பாங்க. ஊர் பக்கத்துல எல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். நம்ம வீட்டிற்கு துப்புரவு தொழிலாளர்கள், தபால் கொடுக்க வரவங்க, சிலிண்டர் போடுறவங்க, வீட்டு வேலை செய்கிறவங்க, இப்படி நிறைய பேர் வந்து பொங்கல் இனாம் வந்து கேட்பாங்க. பொங்கல் இனாம் முன்னெல்லாம் வந்து நம்மளாக கொடுத்துட்ருந்தோம். ஆனால் இப்போ வந்து அவங்களே கேட்கக்கூடிய ஒரு சூழல் தான் உருவாயிட்டிருக்கு. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய அரசர்கள், ஊர் ஜமீன்தார்கள்லாம் காணும் பொங்கல் அன்னைக்கு தங்களுடைய வீட்டிற்கு வரும் தொழிலாளர்களுக்கு ஒரு தொகையை வந்து இனமாக கொடுப்பாங்க. அதுதான் காலப்போக்கில் இப்படி பொங்கல் இனமாக மாறிடுச்சு. நம்ம கொடுக்கலைனாலும் நமக்காக வேலை செய்கிறவங்க அதை கேட்டு உரிமையோடு வாங்கிப்பாங்க. இப்போல்லாம் வந்து இது வந்து ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது. ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்தா கூட வாங்க மாட்றாங்க. ஐம்பது நூறு இப்படி தான் கேட்குறாங்க. இந்த காணும் பொங்கல் நாளில் கடன் தீர நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தானம் தர்ம காரியத்தை ஈடுபடும் பொழுது பணத்தை கொடுக்காம பொருளாதாரம் கொடுக்கறது நல்லது. கா காணும் பொங்கல் நாளில் பணமாக தர்மம் செய்வது தான் நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்க்கும். நம்முடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் ஜமீன்தார்கள், மன்னர்கள் காணும் பொங்கல் நாளில் பணத்தை தான் தானம் தர்மமாக கொடுத்தாங்க. பணத்தை நம்ம தானம் கொடுக்கும்போது தான் நம்முடைய பணம் பிரச்சனை தீரும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்தது. நீங்கள் சொந்த பந்த வீடுகளுக்கு போனாலோ இல்லை உறவுகள் உங்களுடைய வீட்டிற்கு உறவினர்கள் வந்தாலோ அவங்களுக்கு உங்கள் கையால் ஒரு பத்து ரூபாயாவது பொங்க காசு கொடுங்க. இதோடு சேர்த்து நம்முடைய வீட்டில் வேலை செய்கிறவங்க, நம்ம வீட்டில் குப்பையெல்லாம் துப்புரவு தொழிலாளர்கள், ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுறவங்க, சாக்கடை க்ளீன் பண்ணுறவங்க, நம்ம வீட்டுக்கு சிலிண்டர் போட வரவங்க, எல்லாருக்குமே கொடுக்க வேண்டிய பொங்கல் காசையும் கொடுத்துடுங்க. இதுக்கு இந்த த தர்மத்தோடு சேர்த்து இல்லாதவங்களுக்கும் ஏழை எளியவங்களுக்கும் உங்களால் முடிந்த தான தர்மத்தை செய்யலாம். வீதி ஓரங்களில் யாசகம் கேட்டு வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு பத்து ரூபாயாவது உங்கள் கையில் தானமாக கொடுங்க. மனநிறைவோடு கொடுங்க. காணும் பொங்கல் அன்று பணத்தை நம்ம தானம் செய்தோம் அப்படின்னா நம்முடைய கடன் பிரச்சனை நிச்சயமாக தீரும். காணும் பொங்கல் நாள் அன்னைக்கு வீட்டில் உள்ள குழந்தைகள், வயதான தாத்தா பாட்டி அவங்க காலில் வந்து சின்ன பிள்ளைங்கெல்லாம் விழுந்து ஆசி வாங்கணும். பெரியவங்க வந்து தங்களோட பெற்றோர்கள் பெற்றோர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். சில வீட்டில் பார்த்தா பெற்றோர்கள் பெரியவர்கள்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஒரே ஒரு பொருளை காகத்திற்கு நம்ம தானமாக கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறதுனால நம்ம நமக்கு இருக்கக்கூடிய பித்திரு தோஷம், பித்திரு தோஷம் மட்டும் இல்லை, அனைத்து தோஷமே நீங்கும். பித்திருக்களோட ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். காணும் பொங்கல் அன்னைக்கு காகத்திற்கு தானமாக ஒரு பிஸ்கட் பாக்கெட்டாவது வாங்கி போடலாம். பிஸ்கட் தான் கொடுக்கணும்னு இல்லை, நம்ம புதுசாக சமைச்ச அந்த உணவை வந்து காகத்திற்கு தானமாக படைக்கலாம். காகத்திற்கு உணவு தானம் செஞ்சதுக்கப்புறம் காகத்தை நம்முடைய முன்னோர்களாக நினச்சி கையெடுத்து கும்பிடணும். நம்முடைய குடும்பம் சிறப்பாக அமையணும், பித்திருக்களோட ஆசி கிடைச்சி பித்திருக்களின் சாபம் தோஷம் நீங்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கணும். இதெல்லாம் செய்தாலே நிச்சயமாக நமக்கு முன்னோர் சாபம் நீங்கும். எந்த காரணத்தை கொண்டும் காகத்திற்கு பழைய சாதத்தை படைச்சு போடக்கூடாது. இதனால் நமக்கு பாவம் தான் வந்து சேரும். பழைய சாதம் நம்முடைய எச்சில் பட்ட மீத உள்ள உணவுகளை காகத்திற்கு ஒருபோதும் படைக்கக்கூடாது. இது முன்னோர்களின் கோபத்தையும் பாவத்தையும் நம்முடைய குடும்பத்திற்கு கொடுக்கும். அதனால் இதை வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும். பழைய சாதத்தெல்லாம் காகைகள் போடக்கூடாது. எந்த ஒரு வீட்டில் பித்ருக்களின் தோஷம் இல்லையோ அவங்க அனைத்து விதமான செல்வ நலன்களையும் பெறுவாங்க. எந்த குறையும் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு வராது. எந்த குறையும் இல்லை என்றாலே அங்கே செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக வரமா வரன் அமையாமல் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய கன்னி பெண்கள் காணும் பொங்கல் நாளில் பொங்கல் பானையில் கட்டப்பட்ட மஞ்சள் கொத்துகளை சுமங்கலி பெண்களிடமிருந்து தானமாக பெற்ற அந்த ஆண்டு பொங்கலுக்குள்ளே அவங்களுக்கு திருமண யோகம் கூடி வருங்கிறதும் முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து நம்ம செய்தோம், பின்பற்றி வந்தோம் அப்படின்னா கட்டாயம் நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது. நாளை தினம் காணும் பொங்கல்ங்கிறதுனால நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய வேலை செய்கிறவங்க, துப்புரவு தொழிலாளிங்க, சாக்கடை க்ளீன் பண்ணுறவங்க, இப்படி யார் வந்தாலுமே உங்கள் கையால் காசு தானமாக கொடுங்க. ரெண்டாவது வந்து காகத்திற்கு புதுசாக நம்ம வந்து சமைச்ச உணவு இல்லைன்னா பிஸ்கட்டாவது காகத்திற்கு சாப்பாடு போடணும். மூணாவது வந்து சுமங்கலி பெண்கள்கிட்டேருந்து கன்னி பெண்கள் தானமாக வாங்கின அந்த ஒரு மஞ்சள் வந்து தானமாக வாங்கிக்கிட்டாக்கா அவங்களுக்கு விரைவில் வந்து திருமணம் ஆகும். இந்த மாதிரி நம்ம வந்து இதை மறக்காமல் நாளைய தினம் நம்ம வந்து செய்தோம் அப்படின்னா கட்டாயம் நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நமக்கு கடனும் தீரும், செல்வமும் சேரும், முன்னோர் சாபமும் நீங்கும். இந்த ஒரு தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.